உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஐந்தாம் வாரம் சனி, நாள் பதினான்கு இரண்டு இருபது இருபத்தி ஆறு. முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் மூன்று, இறை வாக்கியங்கள் ஒன்பது முதல் இருபத்தி நான்கு முடிய. ஒரே மனிதனால் பாவமும் பாவத்தால் சாவும் இந்த உலகில் நுழைந்தது என்கிறார் பவுலடியார். ஆனால் ஆதாம் ஏவாள் அல்லது முதல் மனித கூட்டம் செய்த முதல் பாவம் என்ன என்பதை எவரும் அறியார். பாவத்தின் விளைவை சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் கதை வடிவில் தருகிறார் ஆசிரியர். இறை உறவு முறிந்தது. இன்பவனத்தில் இறைவனுடன் உலாவிய ஆதாம் விலக்கப்பட்ட கனியை தின்றவுடன் ஆண்டவரையும் காணவும் ஆண்டவரை காணவும் அஞ்சி பயந்து ஒளிந்து கொண்டான். தான் ஆடையின்றி இருப்பதை உணர்ந்தான். ஆடையின்றி ஆக்குதல் என்பது ஒருவனை இழிவுபடுத்துதல், ஒருவனை பலவீனப்படுத்தி ஒன்றும் இல்லை இல்லாமையாக்குதல் என்ற பொருளுடைய சொல். எபிரேய எசேக்கியேல் பதினாறு ஏழு எட்டு. பாவத்தின் பயனாக மனிதன் இழிநிலைக்கு தள்ளப்பட்டான் என்பதே நாம் அறிய வேண்டிய பாடம். நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும் என்று திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்பது சொல்லுகிறது. பாவத்திற்கு முன் உரிமையுடன் கூறிய மனிதன் பாவத்திற்கு பின் இறைவனின் சன்னிதானத்தினின்று தள்ளப்படுகிறான் என்பதையே தோட்டத்தினின்று விரட்டப்பட்ட நிகழ்ச்சியும் சுட்டுகிறது. அயலானுடன் உறவு அறுந்தது. நீ என் எலும்பில் எலும்பு, என் சதை என் சதை என்று பாராட்டி பாசத்தை பொழிந்த ஆதாம் பாவத்திற்கு பின் நீர் எனக்கு துணையாக கொடுத்த அப்பெண்ணே மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் என்று அவள் மீது குறை கூறுகிறான். மனிதனுக்குள் ஏற்படும் மனக்கசப்புகள், வீண்பழி, வன்மம், வஞ்சனை, பொறாமை, குடும்ப பிளவுகள் ஆகியவற்றின் அடிப்படையை ஆதாம் பாவத்தில் கண்டு கொள்ளலாம். இறைவனுக்கு விரோதமாக செய்யும் ஒவ்வொரு பாவமும் சமுதாயத்தை பாதிக்கின்றதென்பதையும் சமுதாய துரோகங்கள் இறைவன் சந்நிதியை எட்டுகின்றன என்பதையும் நான் உணர்கின்றேனா?
மனிதனில் முரண்பாடு. பாவத்திற்கு முன் ஆதாம் ஏவாள் ஆடையின்றி இருந்து வெட்கம் அறியார். இரண்டு இருபத்தி ஐந்து. அவர்களது ஆளுமை ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருந்ததற்கு சான்று அது. பாவத்தின் பயனாக அவர்களது ஆளுமையில் பிளவு ஐம்புலன்கள் அறிவுக்கும் அறிவு ஆண்டவனுக்கும் கட்டுப்பட மறுத்தன. இந்த உட்போராட்டத்தை பவுல் குறிப்பிடுகிறார். நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, நான் விரும்பாத தீமையையே செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே செய்கிறது. நான் கட்டளையின் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு சட்டத்தை காண்கிறேன். ரோமையர் ஏழு இருபது இருபத்தி இரண்டு. இயற்கையுடன் முரண்பாடு. பாவத்திற்கு முன் இன்பவனத்தில் கவலையற்ற வாழ்வு பாவத்தின் பயனாக நிலமும் வறண்டது. நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட வேண்டிய நிலை ஏற்பட்டது. பிள்ளை பேறு இன்ப சோலை அன்று, பிள்ளை பேறு இன்ப சோலை அன்று, துன்பக்கேணி. இயற்கையும் இவனுடன் ஒத்துழைக்க மறுத்தது என்பதன் வழியாக பாவம் இயற்கையையும் தீட்டுப்படுத்திவிட்டது என்பதை குறிப்பிடுகிறார் ஆசிரியர். இறைவனால் இறைவனுக்காக படைக்கப்பட்ட மனிதன் பாவத்தால் ஆண்டவரின் உறவை இழந்து தன்னிலே நிலை குலைந்து சமுதாயத்திலும் பிரச்சனையாகி விடுகிறான் என்ற உண்மையே கதைப்போக்கில் கூறப்படுகிறது. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் எட்டு இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் பத்து முடியும். அப்பம் பலுகுதல் பற்றிய இரு நிகழ்வுகளையும் ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி நான்கு எட்டு ஒன்று பத்து ஆழ்ந்து நோக்குமிடத்து இருவித மரபு மூலங்களை பார்க்கிறோம். அதாவது யூத கிறிஸ்தவர்கள், புற இன கிறிஸ்தவர்கள் என இரு சமூகங்களில் இருந்து வாய்மொழியாக வந்த இரு மரபுகள். ஆம், இஸ்ரேல் மக்களுக்கு மன்னா வழங்கப்பட்டது. ஆனால் இயேசு வழங்கிய அப்பம் அவர் தன்னையே உடைத்து வழங்கியதன் அடையாளமாக நிகழ்ந்தது. இயேசுவே கூறுகிறார், நானே உயிர் தரும் உணவு. மக்கள் வயிறார உண்டனர். இந்நிகழ்ச்சியை ஆன்ம உணவு என்று வெறும் ஆன்மீக பொருள் கொடுப்பது மட்டும் போதாது. ஏனெனில் இயேசு பசித்த மக்களுக்கு புசிக்க கொடுத்தார். பட்டினியாய் இருந்த மக்களை நிரப்பினார்.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இவர்களை வீட்டுக்கு பட்டினியாக நான் அனுப்பினால் வழியில் சோர்ந்து விழுவர் என்ற இயேசுவின் ஆழ்ந்த அக்கறையை நாமும் உணர வேண்டும் என சீடர்கள் வழியாக கற்பிக்கிறார். நற்கருணையை ஒரு ஆன்மீக உணவு என்று மட்டும் சொல்லிக்கொண்டு உண்ண உணவின்றி இருக்கும் மக்களிடம் வழிபாட்டு பணி மட்டும் செய்வதில் அர்த்தமில்லை என இந்நிகழ்வு அறிவிக்கிறது. இன்று திரு அவையை கோடிக்கணக்கான மக்களுக்கு எவ்விதம் உணவு அளிக்க முடியும்? இதே கேள்வியைத்தான் சீடர்களும் கேட்டனர். இத்தனை பேருக்கு எப்படி உணவு அளிக்க முடியும்? இயேசு வழி கண் காண்பித்தார். உள்ளதை வைத்து படைப்பாற்றலோடு செயல்பட்டார். நாமும் இயற்கை வளத்தையும் நம் ஆற்றலையும் பயன்படுத்தி புதிய முறைகளை காண வேண்டும் என தூண்டுகிறார். பசித்த மக்களுக்கு கடவுள் அப்பமாகத்தான் தோன்ற வேண்டும் என்கிறார் மகமத் மகாத்மா காந்தி. சமபந்தி பகிர்வு பந்தி. ஏழு அப்பங்களை பெற்று எல்லோருக்கும் பிட்டு பரிமாற செய்கிறார். பகிர்ந்து உண்டால் பசியாறும் என்னும் உணவை விளங்க வைக்கிறார். பகிர்ந்து உண்டால்தான் சமபந்தி நிகழும் என்பதை தெளிவாக்குகிறார். கொரிந்திய திரு அவையிலே இப்பகிர்வு இல்லாத நிலையில் அன்பு விருந்து நடந்தது. எனவே தான் பவுல் குமுறினார், உண்பதற்காக நீங்கள் ஒன்று கூடி வரும்போது ஒருவர் மற்றவருக்காக காத்திருங்கள். ஒருவருக்கு பசித்தால் அவர் தம் வீட்டிலேயே உணவருந்தட்டும். அப்போது நீங்கள் கூடி வருவது உங்களுக்கு தண்டனை தீர்ப்பை வருவிக்காது. ஒன்று கொரிந்திய பதினொன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. இன்றைய சமுதாயத்தில் பசி தீர்க்க மதிய உணவு கொடுத்தால் மட்டும் போதாது. நாட்டின் கிடங்குகளில் இருக்கும் தானியங்களை அவ்வப்போது பகிர்ந்து கொண்டால் மட்டும் உணவு பற்றாக்குறை நீங்காது. முதலாளித்துவ பொருளாதார அமைப்பு மாறி அனைவருக்கும் உணவு, உடை, வீடு, நிலம் என சம வாய்ப்பு கிட்டினால்தான் எல்லோரும் வயிறார உண்டு மகிழ முடியும். ஆதி திரு அவையில் இப்புதிய சமுதாயம் உருவானது. நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாய் இருந்தனர். எல்லா உடைமைகளையும் பொதுவாய் வைத்திருந்தனர். நிலப்புலன்களுக்கும் நிலபுலன்களும் பிற உடைமைகளும் உடையோர் அவற்றை விற்று அனைவருக்கும் அவரவர் தேவைகளுக்கு ஏற்ப பகிர்ந்தளித்தனர். திருத்தூதர் பணி இரண்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து. உம்மையே உம் உடலையே பிட்டு கொடுத்தது போல் எங்களையும் பிட்டு வழங்க அருள் புரியும் என்று ஆண்டவரிடம் வேண்டுவோம். ஆமேன்.